Vanakkam mamu. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா, தேனி மாவட்டம் கடமலைக்குண்டு மயிலாடும்பாறை ஊராட்சி ஒன்றியம் மூலக்கடை மூலக்கடை என்று சொல்ல ஒரு அற்புதமான ஒரு ஊருக்கு வந்திருக்கோம். இந்த ஊர் கடமலை ஊராட்சி ஒன்றியத்தில் மந்திச்சனம் மூலக்கடை ஆலாந்தளி இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற ஒரு அழகான தெய்வீக மனம் பொருந்திய ஊர். ஏற்கனவே மூலப்பற மூலக்கரை வந்து ஸ்ரீ அய்யனார் கோவில் உற்சவ திருவிழா சித்திரை மாதம் கொண்டாடுற திருவிழா. நம்ம வணக்கம் மாமா யூடியூப் சேனலுக்கு வந்து கிராமத்தில் வந்து அழைப்பு அழ அழைச்சாங்க, வாங்கப்பா அப்படின்னு கூப்பிட்டாங்க. அவங்க அழைப்பை ஏற்று நம்ம வந்து வீடியோ எடுத்து முதல் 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 முறையாக வீடியோ எடுத்து போட வந்திருக்கோம். வணக்கம் மாமா யூடியூப் சேனல் மூலமாக கிராமத்துக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏற்கனவே மு முதல் பாகமாக மூலக்கடை வந்து சி சித்திரை மாதம் ஸ்ரீ அய்யனார் கோவில் உற்சவ திருவிழா வந்து மொதல் பாகம் ஓடிக்கிருக்கு. இது இரண்டாம் பாகம். முதல் பாகத்தில் வந்து எப்பயும் போலவே எல்லார் ஊரில் எப்படி கரகம் போட்டு சாமி கரகம் காலைல கரகம் செஞ்சு எல்லாம் பண்ணுவோம், அதே மாதிரி தான் எல்லாம் சீரும் சிறப்பாக சூப்பராக நினச்சி முதல் பாகம் முதல் பாகமாக எடுத்து போட்டாச்சு. இரண்டாம் பாகமாக வந்து தீச்சட்டிலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். இந்த பாருங்கள், ஒவ்வொரு வீடியோ இங்கே என்னென்ன பண்ணுறாங்க, மற்ற ஊருக்கும் இங்கே இதுக்கு என்னென்ன வித்தியாசம் இருக்குது, இதுக்கு அடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு இதை எடுத்து வந்து நான் போடுறேன் பாருங்கள். சூப்பராக இருக்குது. நமக்கு ஏற்கனவே நம்ம நமக்கு யாரும் தெரியாது அப்படின்னு நினச்சி வீடியோ போட வந்தோம். பரவாயில்ல, நமக்கு இந்த மூலக்கடை வந்து நிறைய ஆளுங்க தெரிய வேண்டிய தெரிஞ்சிருக்கு. நமக்கு வாங்கப்பா வணக்கப்பான்னு சொல்லி நல்லா கிராமமே நல்லா உத்தரவு பண்ணி நல்லா யாருமே தள்ளிக்கப்பான்னு சொல்ல சொல்லாத அளவுக்கு நல்லா சூப்பராக நம்மளுக்கு வரவேற்பு கொடுத்தாங்க. ரொம்ப கிராமத்துக்கு வந்து வணக்கம் நம்ம யூடியூப் சேனல் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இங்கே வந்து மறுநாள் காலையில் வந்து இது வீடியோ எடுக்கும்போது அந்த கோவிலேருந்து ஊர்வலமாக வந்து தீச்சட்டி எடுத்துக்கிட்டு அப்படியே தெரு தெருவாக தெரு தெருவா ஊர்வலமாக நல்லா சுற்றி வராங்க. மேலே தான் முழங்க ஆடலும் பாடலோட சாமியை கொ கொண்டு கொண்டு வந்து அழகாக சூப்பராக கொண்டு வந்து கோயிலில் வந்து வச்சிட்றாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா இது வந்து எங்கள் எங்கள் ஊருக்கும் வாக்கியாப்பாறைக்கும் மூலக்கடைக்கும் சுமார் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரம். அப்படியே வாக்கியாப்பாறையிலேருந்து வடக்கு பக்கம் வரணும் மூலக்கடை. மூலக்கடை இது வந்து பெரிய பணக்கார ஊர்னே சொல்லலாம். ஏன்னா அந்த காலத்துலேருந்தே மதிச்சான மூலக்கடை இதெல்லாம் ரொம்ப பக்கமான ஊர். நாங்கள் சின்ன வயசுலேருந்து இந்த மூலக்கடை வாசத்தெல்லாம் பொருந்திய ஊர். ஏன்னா சின்ன வயசுலேருந்து மதிச்சேலேருந்து நாங்கள் குடியிருந்தனால நமக்கு மூலக்கடையை பற்றி ஓரளவுக்கு நல்லா தெரியும். அப்படியே பார்த்திங்கன்னா நாங்கள் அழகாக சூப்பராக சாமியை வந்து ஊர்வலமாக கொண்டு வந்தாங்க. அப்புறம் வந்து மைக் செட் வந்து மதுரை ஸ்ரீ லட்சுமி ஆடியோஸ் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. என்னடா அந்த வருஷம் வந்து எங்கே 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 இந்த எங்கே மைக் செட் கொடுக்காங்கன்னு பார்த்தோம். ஆனால் அம்சமாக அழகாக இருந்துச்சு. லட்சுமி ஆடியோஸ் வந்து சூப்பராக ரெடியாக பா பாட்டு போட்டாங்க. எந்த டயத்துக்கு எந்தெந்த பாட்டு போடணும், எப்படி போடணும் அப்படின்ட்டு அழகாக போட்டாங்க.
அதிகமாக சவுண்டும் கிடையாது, அதிகமாக இறைச்சலும் கிடையாது, நச்சுன்னு சூப்பராக போடுவாங்க. லட்சுமி ஆடியோஸ் ஃபோன் நம்பர் இருக்குது. உங்களுக்கு இவங்களை ஆடியோ பிடிச்சிருந்ததுன்னா அடுத்த வருஷம் ஃபிக்ஸ் பண்ணுறதா இருந்தால் எப்போ ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஃபோன் நம்பர் இருக்குது, எல்லாம் இருக்குது. சூப்பராக இருந்துச்சு. அழகான திறமையான ஆப்ரேட்டர்கள். உங்களுக்கு வந்து நம்ம சேனல் மூலியமாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம். பாருங்கள், அதே அதே மாதிரி தீச்சட்டி முடி முடி முடிஞ்சோடனே பால் குடம் எடுத்து வந்தாங்க. பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு பால் குடம் வந்து. பாருங்கள், அப்படியே ப ப பயபக்தியாக சூப்பராக சுக்கானோடலேருந்து பால் பழம் பால் குடம் கொண்டு வந்தாங்க. இந்த பக்கத்தில் ஒரு சுக்கானோடன்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கேருந்து இந்த மூலக்கடை ரெண்டும் சேர்ந்து ஒரே கிராமமாக கொண்டாடுறாங்க. ஆனால் சூப்பராக கொண்டாடினாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்க. பால் குடமெல்லாம் நான் நம்ம நம்ம ஏரியாவெல்லாம் வீடியோ எடுத்து போடும்போதெல்லாம் பால் குடம் எடுத்து போடுற சூழ்நிலை பார்க்க முடியாது முடியாது. இவங்க பால் குடத்தை வந்து அவ்வளவு பாரம்பரிய முறைப்படி அழகாக சூப்பராக.
தானானே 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 தானானே
தானானே தானானே தானானே.
உண்டி உண்டி நாயகரே முருகே சரஸ்வதி கந்தனுக்கு முன்பிறந்த காசி காணவரியே
தானானே. தானானே தானானே.
காசி காணவரியே
தானானே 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 தானானே.
கொண்டி காணவரியே தோகமயில் வேலவனே
தானானே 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 தானானே.
இன்பமுள்ள கணவரியே இணையருளாஈஸ்வர கணவரியே இணையருளாஈஸ்வரியே
தானானே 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 தானானே.
வானே வாகுத்தோனே யானே மூகத்தோனே
தானானே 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 தானானே.
பானே வாகுத்தோனே யானே மூகத்தோனே
தானானே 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 தானானே.
மூல பொருளோனே மூத்தவரே கணேசனே
தானானே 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 தானானே.
மூல பொருளோ
தானானே தானானே.
பாடுகிறோம் பாடுகிறோம் ஐயனார பாடுகிறோம்.
தானானே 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 தானானே.
பச்சை பிள்ளை பாடுகிறோம் ஐயனாரே பாதுகாக்க வேணுமையா.
தானானே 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 தானானே
பச்சை பிள்ளை பாடுகிறோம் ஐயனாரே பாதுகாக்க வேணுமையா.
தானா
ஐயனாரே நாடு சேவிக்க வேணும்.
தானானே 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 தானானே.
கள்ளமலை தன்னதீனம் தன்னதீனம் தன்னானே.
தன்னனாதீன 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 தன்னானே.
வர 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 ஐயனாரு நல்ல மலையை விட்டு வெளி வாங்கி
தன்னனாதீன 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 தன்னானே.
பொட்டல கிடந்த மூலக்கடையவே வட்டணமாக்குனார் ஐயனாரு.
தன்னனாதீன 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 தன்னானே.
பொட்டல கிடந்த மூலக்கடையவே வட்டணமாக்குனார் ஐயனாரு.
தன்னனாதி
அஞ்சு வயசில ஐயனாரு நல்ல அக்கினி சட்டிய கையில ஏந்தி
தன்னனாதீன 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 தன்னானே.
அஞ்சு வயசுல ஐயனாரு நல்ல அக்கினி சட்டிய கையில காரு.
தன்னனாதீன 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 தன்னானே.
சங்கு வெட்டி சங்கு நாருரிச்சு நல்ல சாமி என்ன கொட்டாங்கம்புலி சொக்கட்ட நாடு ராசல்ல தூரமாய ஐயனாரு.
தன்னானே. தன்னனாதீன
பாப்பா வெட்டில மண்ணெடுத்து நல்ல பருவத்துக்கேத்த குதிரை செய்து
தன்னனாதீன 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 தன்னா.
ஏறி.
அப்படியே சாயந்தரம் ஆச்சு. ஒரு நாலு மணிக்கு மேலே முளைப்பாரி ஊர்வலம் தன்னா நடித்தாங்க. இங்கே வந்து நல்லா சூப்பராக பாட்டு பிடிச்சி தானாக நடித்தாங்க. அழகாக சூப்பராக இது பண்ணாங்க. அப்படியே தானாக நடித்து கிராமமே ஒன்று சேர்ந்து ஒத்துமையாக எல்லோரும் ஒன்றா ஊரோடு சேர்ந்து அப்படியே ஊர்வலமாக வந்தாங்க முளைப்பாரியை கொண்டுக்கிட்டு. பாருங்கள் பசங்கள்லாம் பாருங்கள், சூப்பராக நல்லா சூப்பராக ஆடி. நமக்கு மூலக்கடை பசங்களுக்கு என்ன பண்ணலாம்னா, கானா பாட்டுக்கு எப்படி ஆடுவாங்களோ அதே மாதிரி பாட்டு ஊருக்கு வந்து சூப்பராக ஆடுறாங்க. அவங்க பாட்டை வந்து நம்ம ரசிக்கலாம், அந்த அளவுக்கு அழகாக அற்புதமாக டான்ஸ் ஆடுறாங்க. பாருங்கள் பசங்கள்லாம் சூப்பர். இப்போ ஊர் கிராமம் பெரிய கிராமம் இருந்தால் கூட, அதாவது அந்த அந்த மூலக்கடைக்கு அங்கிட்டு உள்ள க ஒரு ப ப பத்து கிராமத்துக்கு வந்து மூலக்கடை தான் தாய் கிராமம். அந்தளவுக்கு பெரிய ஊர். எந்த பொருள் வாங்குறதா மூலக்கடைக்கு வரலாம். இப்போ சூப்பராக எங்க அந்த ஏரியாவுக்கு வந்து பெரிய ஊர் மூலக்கடை. மூலக்கடைனாலே பெரிய பணக்கார ஊர்னு எல்லாமே சொல்லுவாங்க. ஏன்னா அப்படியே கொஞ்சம் சிறப்புமிக்க ஊர். எல்லாமே அருமையாக தன்மையாக அதாவது மனுஷனை மதிக்கிற ஊர். அழகாக கிராம கிராமத்தில் வந்து அவ்வளோ அழகாக சீரும் சிறப்புமாக வந்து அவ்வளோ இது பண்ணுவாங்க. ஏன்னா நமக்கு வந்து ஏன்னா ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சு அதை சொல்லணும்ல. ஆனால் அந்த அளவுக்கு நல்லா ஒரு ஏன் மூலக்கடை எப்படி சொல்கிறோம்னா, நாங்களாம் சின்ன வயசில் எங்கள் இதுக்கு மூலக்கடை பக்கத்தில் மந்திச்சோன்னு ஒரு ஊர் இருக்குது. மந்திச்சோனையிலே நாங்கள் குடியிருந்தோம். எனக்கு ஏழு வயசு இருக்கிற இருக்கிற வரைக்குமே மந்திச்சோனையிலே நாங்கள் குடியிருந்தோம். அதனால் வந்து இது மூலக்கடை பற்றி நமக்கு தெரியும். அந்த ஏரியாவில் ஓ ஆடி ஓடி விளாண்ட ஊர் மூலக்கடை. இந்த ஊரில் நாங்கள் வந்து முதல்ல மாதிரி வந்து யூடியூப் வீடியோ கூப்பிட கூப்பிடும்போது சரி அப்படின்ட்டு வரும்போது அப்படியே அழகாக நல்லா இருந்துச்சு. நல்லா எல்லாமே பழகின முகங்கள் நல்லா எல்லாமே எங்கள் எங்கள் அப்பா அவங்கள பற்றி எனக்கு தெரியும். போஸ் மகனாப்பா, போஸ் மகனாப்பா, சீமத்தண்ணி போஸ் மகனாப்பா அப்படின்னு. எங்கள் அப்பாவுக்கு வந்து இந்த ஏரியா வந்து சீமத்தண்ணி போஸு. அப்புறம் எங்கள் அப்பா மகன் இருப்பார் இருப்பார் சின்ன வயசு, நாங்கள் சின்ன வயசு இருக்கும்போது அப்போ போஸ் மகனாப்பா, போஸ் மகனாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் தாத்தா வந்து கிருஷ்ணசாமி தேவர். நாங்கள் அதனால் அந்த அவங்க அவங்க பேரை சொன்னாத்தே இந்த மூலக்கல்ல தெரியும். அப்படி நாங்கள் பார்த்து வ அந்த ஊர் இது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. முளைப்பாரிலாம் பாருங்கள், நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமான முளைப்பாரி அழகாக அங்கே போட்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பாருங்கள், எதிர் நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமான முளைப்பாரிகள் வந்து இங்கே இருந்துச்சு. முளைப்பாரியும் பாருங்கள், எல்லாமே ஒரே சேமாக ஒரே மாதிரி வளர்ந்துருச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த இந்த இப்படி ஒரு நிகழ்வுலாம் பார்க்குறதுக்கு சும்மா ச சந்தோஷமாக இருந்துச்சு. மறுபடியும் இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கேயும் வந்து மற்ற மற்ற ஊர் மாதிரி இல்லாமல் என் ரொம்ப சாந்தமாக அமைதியாக ரொம்ப அமைதியாக நடக்குது. ஏன்னா பெரிய கிராமம் எப்படா சமாளிப்பாங்க இருக்கிறாங்க, என்னடா அடிதடி இருக்குமே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இது ஒன்று பயந்தோம். ஆனால் வந்து செம்மையாக இருந்துச்சு. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை, அவ்வளோ அழகாக சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா மூலக்கடை வந்து பசங்களாம் நல்லா அழகாக அற்புதமாக டான்ஸ் ஆடுறாங்க, அழகாக இது பண்ணுறாங்க. பாருங்கள், முளைப்பாரி ஊர்வலம் பாருங்கள், எம்பிட்டு சீரும் சிறப்புமாக நடக்குதுன்னு. ஒரு பக்கம் ஆடுறாங்க, ஒரு பக்கம் பாடுறாங்க, அழகாக சூப்பராக இது வந்துச்சு. ரொம்ப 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 சந்தோஷமாக நல்லா இருந்துச்சு. நானும் இந்த முளைப்பாரி போ இப்போ மற்ற மற்ற ஊ இதெல்லாம் ஆடியோவெல்லாம் நம்ம பேசக்கூடாது, நம்ம ஒரிஜினலாக அப்படியே போட்டலாம்னு நினச்சா நம்ம யூடியூப் தரப்புலேருந்து காப்பிரைட் கொடுத்துட்றாங்க. காப்பிரைட் கொடுத்தா அந்த வீடியோ ஃபுல்லாகவே நமக்கு இதாக இருப்பது. பாருங்கள், நம்ம இந்த இது வந்து இந்த இது வந்து நமக்கு வந்து புதுசுங்க. ஏன்னா பாருங்கள், அந்த பாருங்கள், ஐயனார் அப்பனை வந்து நம்ம வந்து அழகாக எப்படி நம்ம காளியாத்தாவத்தை காளியாத்தா மாரியாத்தா தான் இப்படி பூவால் கரகம் செஞ்சு கொண்டு வருவாங்க. ஐயனார் அப்பனை பூவால் கரகம் செஞ்சு கொண்டு வருவாங்க. அதே மாதிரி இதுலேயே வந்து சின்ன சின்ன முளைப்பாரி ஏழு கன்னிமாரி கொண்டு வர மாதிரி ஃபஸ்ட்டு இதில் கொண்டு வரதுனால இது புதுசாக இருக்குது. ஐயனார் அப்பனுக்கு பின்னாடி ஏழு ம கன்னிமாருக்கு முளைப்பாரி மாதிரி ஏழு முளைப்பாரி வச்சு கொண்டு வரும்போது அதுவும் பார்க்க அற்புதமாக இருக்குது. பாருங்கள், எல்லா முளைப்பாரியும் ஒன்றா இருக்கு, ஒன்றா வளர்ந்துருக்கு பாருங்கள். அவ்வளோ சீரும் சிறப்புமாக சூப்பராக வளர்ந்துருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா சொ அது பாருங்கள், எம்புட்டு அழகாக முளைப்பாரி வளர்த்து அந்த ஆத்தாளுக்கு ம அவங்க விரதம் இருந்து ஊரோடு சேர்ந்து ஆடி பாடி கொண்டாடி சந்தோஷமாக வரும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மூலக்கரையெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு நல்லா கெத்தான ஆளுங்க, நல்லா பணக்கார ஆளுங்க. அந்த வீடுகளை பார்த்தாலே உங்களுக்கா தெரியும். அந்த அளவுக்கு நல்லா சீர் இப்போ இப்போ சீரும் சிறப்பு மிக்க ஊர் மூலக்கடை. அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அந்த மூலக்கடையில் பார்க்கும்போது. பாருங்கள், அவ்வளோ அழகாக சூப்பராக ஊரோடு சேர்ந்து அந்த வீட்டில் இல்லாமல் நான் பணக்காரன் நீ ஏழை அப்படின்னு இல்லாமல் அந்த தெருவெளியே அந்த ஆத்தா அந்த ஐயனார் பொண்ணை கொண்டுக்கிட்டு ஊரோடு சேர்ந்து சூப்பராக வந்து அழகாக கொண்டு வரும்போது நம்ம மனசுக்கு ரொம்ப ரொம்ப திருப்தி இருக்குது, சந்தோஷம் இருக்குது. எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்குது, அழகாக இருக்குது. ஏன்னா பரவாயில்லையே நமக்கு மூலக்கடையில் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா கெத்து காமிக்க மாட்டேங்காங்க, அழகாக சந்தோஷமாக நல்லா ம ம அதாவது ம மனுஷனை மதிக்கிறாங்க, பரவாயில்லை, நல்லா இது பண்ணுறாங்க. சிறப்பாக இருந்துச்சு கிராமத்துக்கு. கிராமம் வந்து அதே மாதிரி விழா கமிட்டியும் அதே மாதிரி சொன்னால் சொன்ன மாதிரி கரெக்டாக இருக்காங்க. விழா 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 கமிட்டி வாங்க, உள்ளே வாங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் விழா கமிட்டியும் நல்லா சிற சீரும் சிறப்பும் நல்லா இது பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்கவே. இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே திருவிழா நடக்கும்போது பாரம்பரிய முறைப்படி பழைய காலத்தில் எப்படி ந நடத்துவாங்களோ அதே மாதிரி நடத்துவாங்களாம். அதனால் வந்து நம்ம இங்கே திருவிழா நடத்துகிற மாதிரி வீட்டுக்கு வீட்டுக்கெல்லாம் போக முடியாது போல். ஏன்னா போயிட்டு வர ஒரு விஷயம், இப்போ வீட்டுக்கு போயிட்டு வந்தேன் காலையில் வெள்ளம் நான் போயிட்டு வர முடியும், அந்த சாமியை கரகத்தை கொண்டு வீட்டில் வச்சுட்டாங்க. அப்படியே போயிட்டு வந்து இப்போ ம இது இது மாவிளக்கு எடுத்து எடுத்துட்டாங்க. அப்போ இருக்கும்போது இந்த இங்கே திருவிழாக்கெல்லாம் வந்தால் வீட்டை விட்டு எங்கேயும் போக முடியாது போல். அந்த அளவுக்கு திருவிழா சூப்பராக நடத்துகிறாங்க. அடுத்து வந்து டிஜே ப்ரோக்ராம் நைட்டு போடலாம்னு சொல்லி ப்ரோக்ராம் போட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி லைட்டு செட்டு போடவும் பாருங்கள். இந்த ஊர் பசங்களும் பொண்ணுங்களும் பாருங்கள், எம்பிட்டு நீட்டாக அழகாக ஆடி ஆடி பாடி சந்தோஷமாக கொண்டாடி போகிறாங்கன்னு. அந்த வாரம் மூணு முளைப்பாரி ஊர்வலம் அழகாக வந்துக்கிருக்கு வச்சுக்கிருக்கு பாருங்கள். அழகு இதெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸு, இதெல்லாம் பாருங்க. எங்கள் எங்கள் வேல் பிரபா, நம்ம நம்ம என் நண்பன், அழகாக சூப்பராக இருந்துச்சு. நல்லா நமக்கு தெ தெரிஞ்ச பழக்கமான நண்பர். ஏன்னா இது வந்து நீண்ட நாளுக்கு பிறகு ஒரு ஒரு சிலர்லாம் நம்ம நண்பர்கள்லாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி நண்பர் சர்க்கிள் வந்து நான் சின்ன வயசில் பார்த்தவங்க பார்க்கும்போது ரொம்ப வாப்பா அப்பா மாதிரி என்ன செய்கிற ஏது செய்கிறன்னு கூப்பிட்டு நல்லா இது பண்ணி அன்றைக்கி நான் எப்படி விளா நாங்கள் மொத்தம் விளாடும் போது பார்த்தோமோ அதே சந்தோஷம் இங்கே இன்றைக்கும் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நம்ம இப்போ இப்போ நீங்கள் பணக்காரன் ஏழை அப்படின்றது இல்லை, எல்லாமே அழகாக சூப்பராக ஒன்று ஒற்றுமையாக வந்து நல்லா இது பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கொரோனாவுக்கு பிறகு நீண்ட நாள் இப்போ இடைவெளிக்கு பிறகு ஒரு சில உறவுகள்லாம் பார்க்கும்போது நமக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம அண்ணன் மாமி மச்சினி அண்ணன் அக்கா அக்கா தங்கச்சி அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கிராமம் வந்து அழகாக அழகாக சூப்பரு.
எல்லா நிகழ்ச்சியும் அற்புதமாக அழகாக போட்டிருக்காங்க. தட்டியெல்லாம் நல்லா செம்மையாக அழகாக எல்லா தட்டியும் நல்லா சூப்பராக வாசகம் போட்டு எல்லா தட்டியும் நல்லா அவரை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோடு சேர்ந்து தட்டி அடித்து நல்லா சிறப்பாக கொண்டாடுறாங்க. பாருங்கள், அவரவர் குரூப்பு அவரவர் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து சூப்பராக தட்டி அடித்து அந்த சீ அந்த விழாவை வந்து சீரும் சிறப்புமாக ஆக்கி அழகாக கொண்டு வந்துருக்குறாங்க. பாருங்கள், எல்லா தட்டியுமே அழகாக சூப்பராக பாருங்கள். பாசமே எங்கள் பலம். அழகாக எல்லாமே எல்லாம் அவரவரை நச்ச நச்சு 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 நல்லா சூப்பராக பழக்கத்துக்காக இல்லை பாசத்துக்காக என்னென்ன அவங்களுக்கு வாசகம் எழுதி போடணுமோ அத்தனை வாசகமும் அழகாக சூப்பராக வருது. இது பூரா ஒரே குரூப்பாக அழகாக எடுத்து கொண்டு வந்துருக்காங்க. பாருங்கள், நல்லா பெரிய ஊர், நல்லா பெரிய ஊர், தட்டி நல்லா த பெரிய தட்டி பாராயில் நல்லா சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி ஃபஸ்ட்டு வீட்லேருந்து லாஸ்ட்டு வரைக்குமே நல்லா இருந்துச்சு. இது வந்து இந்த வீடியோ வந்து சுக்கானோடையிலிருந்து இந்த காளி வேஷம் போட்டு ஊர்வலமாக வந்து கோயிலில் வந்து ஆடி தருவாங்களாம். சுமார் ஒரு அறுபது வருஷமாக இவங்க குடும்பத்தில் வந்து இந்த கோயிலுக்கு வந்து ஆட வருவாங்களாம். பாரம்பரிய முறைப்படி காளி வேஷம் போட்டு அவங்க குடும்பம் எல்லாம் சேர்ந்து ஆளுக்கு ஒரு வேஷம் போட்டு அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை கரகாட்டம் இருந்துச்சுன்னா புதன்கிழமை நம்ம ஊரில் கரகாட்டம் வேஷம் போடுவோம்ல, இங்கே வந்து அப்படி கிடையாது. இந்த காளி வேஷம் போட்டு இவங்க குடும்பத்தோடு சேர்ந்து இவங்ககிட்ட ஊர்வலமாக வரும்போது ஆசீர்வாதம் வாங்கி திருநூறு வாங்கி குழந்த பாக்கியம் சின்ன சின்ன இது வந்து கேட்டது காளி அம்மா இது சொல்லுமா. அந்த பாருங்கள், இந்த பாப்பா பையன் முகத்தில் பாருங்கள், காளி இறங்கி அந்த கோழி காலை அப்படி கடிக்கிறாருங்க. இதெல்லாம் பெரிய இதுன்னு பெரிய பயங்கர ஆக்ரோஷமாக இருந்துச்சு. வீடியோ எடுக்கும்போது ஆத்தாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டுத்தே நான் வீடியோ எடுத்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ரொம்ப பெருமைப்பாக இருந்துச்சு. இப்படி ஒரு விஷயமெல்லாம் நான் சின்ன வயசில் விளையாட்டு சேட்டையாக பார்த்தது எனக்கு இம்புட்டு இதாக தெரியாது. ஆனால் இன்றைக்கி பார்க்கும்போது இப்போ பிரமிப்பாக இருக்குது, பயமாக இருக்குது. நான் சின்ன வயசில் பார்க்கும்போது காளி வேஷம் ஆடி வரும்போது அவங்க வீட்டில் இப்போ அவங்க அப்பா ஆடுவ ஆடி வருவார். அதனால் வந்து அதை நம்ம விளையாட்டு சேட்டில் தெரியல. ஆனால் இன்றைக்கி பார்க்கும்போது பயங்கர பெருமைப்பாக இருந்துச்சு. சுக்கானோடையிலேருந்து, அதாவது மூலக்கல்லேருந்து ஒரு கிலோமீட்டர் வருங்க சுக்கானோட. அங்கேருந்து அங்கே பாரம்பரிய முறைப்படி அங்கே க கோயிலில் சாமியை கும்பிட்டு கோயிலில் அங்கே ஆடி பாடி அங்கேருந்து மறுபடியும் அங்கே ஊருக்குள்ளே வந்து கொட்டடிச்சு வந்து ஊருக்குள்ளே வந்து அங்கே ஊரே சேர்ந்து ராஜ மரியாதைங்க இவங்களுக்கு. காளி வேஷம் போட்டு குடும்பத்தோடு அறுபது வருஷம் பாரம்பரிய முறைப்படி அழகாக ஆடி வர்றதுனால இவங்களுக்கு ராஜ மரியாதை. பாருங்கள், ஒரு கருப்பசாமி வேஷம், காளி வேஷம், அந்த அந்த சாமி அருள் வருதா அப்படியே முன்னாடி கண்ணாடி தூக்கி வச்சு அந்த அந்த அருள் சாமி வர்றதை அந்த இது பார்க்கும்போது பாருங்கள். இது வந்து என் ஃப்ரெண்ட்ஸு, அதாவது என் ஃப்ரெண்டு ஆங்கே, நானும் அவங்களும் சின்ன வயசில் ஒன்றா படித்தவன். அந்த எங்கள் ஆங்கே அவங்க குடும்பத்தில் மொத்தமாக திருவிழா பார்த்தாங்க. இங்கே இருக்காங்க, மூலக்கரை கூட்டியிருக்காங்க. என் நண்பனை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இவன் நான் எல்லாமே அந்த ஏரியாவில் விளாடுவோம், பயங்கரமாக ஓடி ஓடி விளாடுவோம். இது கிட்டி கிட்டி விளையாட்டுலேருந்து பூரா விளாடுவோம். அவனை பார்த்து வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியே வீடியோ எடுத்து பார்த்து சந்தோஷமாக நமக்கு இது பண்ணாங்க. பாருங்கள், இந்த அவங்க வந்து அங்கே அங்கேருந்து சுக்கானூர்லேருந்து மறுபடியும் கோயிலுக்கு வந்துட்டாங்க. கோயில் பந்தல்லேருந்து சாமி ஆடி இங்கேயும் சாவை கடித்து கீழே துப்பிட்டு சாமி ரத்தத்தை குடிச்சிட்டு அப்படி இங்கேயே வந்து அவங்க குடும்பத்தோடு வந்து இந்த பாருங்க, அந்த கருப்பசாமி வேஷம், காளி வேஷம், முருகை வேஷம், அவங்க அவங்க அந்த கோயிலுக்கு என்னென்ன பா இதில் ஆடுறாங்க அந்தளவுக்கு சூப்பராக ஆடுறாங்க. பாருங்கள், கிராமமே பூரா ஒன்று சேர்ந்து பார்க்கறது வைக்கிது. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு பயங்கரமாக இருக்குது, பயபக்தியாக இருக்குது. நேராக போனால் என்னமோ ஆயிருமோ எதுமோ ஆயிருமன்ற ஒரு அச்சமும் இருக்குது. பாருங்கள், கிராமமே சேர்ந்து எவ்வளோ அழகாக பாருங்கள். அந்த கிராமம் பாருங்கள், அத்தண்டி ஊரில் பாருங்கள், எல்லாத்துக்கும் ஊரோடு சேர்ந்து ஒதுக்கி கொடுத்து அந்த சாமி ஆடி பாடி கொண்டாடி வர்றதுக்கு அவ்வளோ அழகாக சீரும் சிறப்புமாக இது பண்ணி வைக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, பரவாயில்லடா அப்படின்ட்டு. ஏன்னா இரண்டாவது நிகழ்ச்சி வந்து மற்ற மற்ற நிகழ்ச்சி போடாமல் கரெக்டாக இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச அப்புறம் அது டிஜே ப்ரோக்ராம் போடுறாங்க. டிஜே ப்ரோக்ராம் வந்து சூப்பராக இது பண்ணாங்க. ஒரு காளி ஆட்டம் வந்து பயங்கரமாக இருக்குது. அதாவது சாமி வந்து பூரா வந்து எல்லோரும் வந்து சாமி இறங்குன சொல்லுக்கு வந்து பார்த்துக்க அப்படியே குழந்தை பாக்கியம், தொழிலுக்கு எல்லாத்துக்குமே கேட்குறாங்க. அழகாக அந்த சா அந்த ப பிஞ்சு வா வாயிலேருந்து பாருங்கள், அழகாக எல்லாமே வாயிலேருந்து அப்படியே அழகாக குறி சொல்லுதுங்க. இது குறி சொல்லி விபூதி கொடுக்குது. அம்புட்டும் பூரா கூட கூட எதிர்பார்ப்போடு இது பண்ணுறாங்க. தொடர்ந்து வந்து வணக்கம் யூடியூப் சேனல் பாருங்கள். மூணாவது பாகமாக வந்து எடுத்து போகிறேன். ஏன்னா பெ ஊர் பெரிய ஊர், நிகழ்ச்சி பெருசாக இருக்கிறதுனால என்னால் வந்து ரெண்டு பாகத்தில் முடிக்க முடியல. மூணாவது பாகமாக வந்து அடுத்து வந்து நாளைக்கு போட்டு விட்றேன். அடுத்து இந்த டிஜே ப்ரோக்ராம் போட்டிருக்காங்க, முளைப்பாரி எப்படி கலக்கிறாங்க, மூணாவது நாள் நிகழ்ச்சி என்ன நிகழ்ச்சி பண்ணுறாங்கன்றதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் போட்டு வரேன். பாருங்கள், அழகாக எல்லாருமே அப்போ உட்காந்துருக்க உட்காந்து அந்த நிகழ்ச்சியை பார்த்து அந்த இது பார்க்குறது இதை பாருங்கள், அவ்வளோ அழகாக அவ்வளோ கம்பீரமாக அந்த பயபக்தியோட எந்த ஆட்டம் அராஜபர அராஜகம் இல்லாமல் அழகாக ஒற்றுமையாக பார்க்குறாங்க பாருங்கள். ரொம்ப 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 சந்தோஷம். மூலக்கடை இந்த கிராமத்தை வந்து அழகாக வீடியோ போடுறதுக்கு வந்து நான் கொடுத்து வச்சுக்கணும். முதல்ல அந்த ஊரில் வந்து வீடியோ எடுத்து போடுறதுக்கு வந்து எனக்கு கொடுத்து வச்சுக்கணும். எல்லாம் பாருங்கள், அந்த சாமி அருள் இறங்கிட்டே இருக்கும்போது எல்லாம் காலில் துண்டு வாங்குறதுக்கு உட்காந்துருக்காங்க. வாங்க, அடுத்த மூணாவது பாகத்தில் வந்து சந்திப்போம். வணக்கம் அம்மு. இன்றைக்கி மூலக்கடையிலிருந்து.